அது உண்மையா அப்படிதான் பேர் வச்சது, அதை மாத்தியாச்சுங்க.
அந்த இஷ்யூ தான் இப்போ போயிட்டு இருக்கு. அதை திருப்பி சொல்ல வேணாம்னு
இல்ல, மணவை புவன் ரஜினி முருகன் ஒரு டைட்டில் வந்தது.
இல்ல, நான் ஏன் சொல்லக்கூடாது?
ஏன் ரஜினிங்கிற டைட்டிலுக்கு?
இல்ல இல்ல போட வேணாம்னு சொன்னாங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் சொல்லலாம். இந்த பாருங்க, பேருங்கிறது ப்ராப்பர் நவுன், கரெக்டா? இல்ல, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எனக்கு வந்து நான் படிச்சிருக்கேங்க, பேருங்கிறது ப்ராப்பர் நவுன், கரெக்டா?
இப்போ டைட்டில் மாத்திருக்கல, அதுக்கு சொன்னேன்.
ஸ்பெல்லிங் கூட தப்பா நம்ம எழுதலாம், ஆனா அந்த பேருங்கிறதுக்கான இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு. வனிதான்னு ஒரு படம் எடுத்தா நான் என்னால் நிறுத்த முடியாது. வனிதான்றது உலகத்திலே ஒரே வனிதாவா? தப்பு.
ஐயா ஃபோன் கொஞ்சம் பின்னால போங்க.
அது ரஜினி அங்கிளா இருந்தாலும் அது வந்து ரஜினிங்கிறது யாருன்றது கதையில உள்ள போலாமே தவிர டைட்டிலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ரஜினிங்கிற ஒரு படம் தான் நான் நடிக்க வந்தேன், அது தில் ராஜாவா மாறிடுச்சு. பட் நல்லா இருக்கு படம்.
சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னை வச்சு ஒரு சரி நீ நடி நான் டைரக்ஷன் பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டதே ஒரு பெரிய காட்ஸ் பிளெஸ்ஸிங். ஸோ அதில் அவர் இங்கே உட்காருன்னு சொன்னால் உட்காந்துருக்கேன், எழுந்து நிற்க சொன்னால் நின்று இருக்கேன். அவர் என்ன சொன்னாரோ நான் அப்படியே பண்ணியிருக்கேன். ஏன் ஏது எந்த கேள்வியும் நான் கேட்கல.
தில்ராஜா டைட்டில்னா என்ன சார்? சார் தில் ராஜானா என்ன?
தேங்க்ஸ்ண்ணே, thanks.
ஏன்னா நம்ம ராஜா ராஜா படம் வந்து நம்ம ரஜினி சார் சரிங்களா, அவரை வந்து மேய்ச்சி தான் நீங்கள் படமே டோட்டலாக பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
தில் ராஜானா என்ன?
ஆனால் தில்ராஜ்
ஆக்சுவலி படம் பேர் வேற, நான் சொல்றேன். படம் பேர் வந்து ஆக்சுவலி ரஜினி. நான் வந்து ஒத்துக்கிட்டு நடிச்ச படம் பேர் ரஜினி. ரஜினி அங்கிள் வந்து டைட்டில் ஒத்துக்கல,
ஓ, அதனால மட்டுமே தில் ராஜா வச்சிட்டீங்க.
ஸோ சேஞ்ச் ஆச்சு.
ஏன்னா அவரோட ஸ்டோரி
அதனால தான் இவரோட கேரக்டர் பேர் வந்து ரஜினி படத்துல, படம் பேர் வந்து ரஜினி ஆக்சுவலி.
ம்
நான்
இல்லை மேடம், என்னன்னா அவருக்கு எல்லாத்துக்குமே அவர் சஜஷன் கொடுப்பாரு, எல்லாத்துக்கும் ஓகே தான் சொல்லுவாரு. ஏன் இந்த படத்துக்கு மட்டும் வேணான்ட்டாரு ரஜினி டைட்டில் வேணாம்?
அப்படி இல்லை,
நிறைய படம் வந்திருக்குல்ல, ரஜினி டைட்டில் நிறைய படம் வந்திருக்கு, எக்ஸ்ட்ராலாம் வந்திருக்குல்ல.
இல்லை ரஜினின்னு வரல. எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல்லாம் விட்டுருங்க, ஏன்ட்டெல்லாம் சண்டை போட முடியாதுன்ற அதை விட்டுருங்க. பட் அது விட்டுருங்க, அது அது விஷயம் இல்லை. ஸோ அப்படி ஆரம்பிச்சு வந்தது தான் தில் ராஜா.
ஏன்னா ரஜினியை வந்து இதுல கொண்டாடி இருக்கீங்க சரிங்களா, ரஜினி இதுல வந்து கொண்டாடி இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர்கிட்ட இந்த கதையை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க.
இல்லை சொல்ல இல்லை, அவருக்கு தெரியாது,
ஓ, அதனாலதான் வேணான்ட்டாரோ?
மேடம் கேமரா பார்த்து.
உண்மையா அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது. அண்ட் ஜஸ்ட் ஒரு சி எல்லாருக்குமே வந்து என்னன்னா அவங்க பேர் வச்சு ஒரு படம் எடுக்கும் போது வந்து யோசனை வரும் இல்லையா, என்ன எடுப்பாங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க தெரியாது, அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். பட் இவங்களும் அப்ரோச் பண்ணல. ஏ வெங்கடேஷ் சார் எப்படின்னா அவருக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ், அவருக்கு இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து வேற லெவல், பெரிய லெவல் டைரக்டர் அவர். ஆனால் அவர் அது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார், அவர் அந்த மாதிரி வந்து போக மாட்டார். அதனால அவர் கேட்கல அவ்வளோ.
மேடம், ரஜினி பேரை ரஜினி வேணாம் நீங்க சொல்லலாம். தில்ராஜு ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆச்சு, விஜய் வச்சு அவ்வளோ பெரிய படம்லாம் பண்றாரு. அவர் டைலாக் வேற படத்துல வச்சிருக்கீங்க. சாங் வேணுமா சாங் இருக்குது, ஃபைட் வேணுமா ஃபைட். அவர் எதுவும் வருத்தப்படுவார்னு யோசிக்கலையா?
யோசிச்சாங்க, அவர்கிட்ட பேசினோம்.
அவர் பப்ளிசிட்டியா
இப்போ அவர் அண்ணன் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைனாரு. அவர் மீட் பண்ணலான்னு போகும்போது அவர் நம்ம power power star Pawan Kalyan sir வந்து எலெக்ஷன் ஜெயிச்சதுனால அதில் பிஸியாக இருந்தார், போக முடியல.
பிரச்சனை வரலங்க.
வரல.
இந்த வீக்ல சரி
அதே மாதிரி இப்போ இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கீங்க, ஏன் கேட்குறேன் இந்த கேள்வி? ஏன்னா இப்போ படத்துல உள்ள பார்க்குறப்ப எனக்கு முன்ன முன்ன இருந்தவங்களாம் நீங்க ஜெயம் ரவி லுக்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஜெயம் ரவி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிடைக்கும் தானா?
சும்மா வாய மூடுங்க.
இல்ல இல்ல
ஏங்க இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அண்ணா?
இல்ல ஒரு லுக் அந்த லுக் இருக்காருன்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல,
அது ஓகே, அதுக்கும் ஜெயம் ரவி பிரச்சனைக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
நம்ம படத்துக்கு பப்ளிசிட்டியா பண்ணிப்போம்னு தான் கேட்கிறேன் நான்.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த படம் நாங்க எடுத்து டூ இயர்ஸ் ஆகுது.
இல்லை, நான் அந்த மாதிரி
ஆக்சுவலி டூ இயர்ஸ் ஆச்சு.
சரி, இந்த படத்தோட ப்ரொடியூசர் பழனிவேல் ஏன் வரல இது வரைக்கும்? எந்த ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்கு எதுக்குமே வரலையே. படத்தோட ஒரிஜினல் ப்ரொடியூசர் பழனிவேல் தானே?
அவர் ஆமாம் ஆமாண்ணே, அவர் வந்து
கதையை வந்து அவரோட கதைன்னு தான் போட்டிருக்கீங்க. அவர் எந்த ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்கு எதுக்குமே வரல, என்ன காரணம்?
ஆமாம் ஆமாம்
சரிங்க, நான் இந்த படத்துல என்னங்க நடிச்சிருக்கிறேன்? ஒண்ணுமே நடிக்கல. நான் நிக்கிறேன்.
மேடம் அவர்கிட்ட கேட்குறேன் மேடம்.
இல்ல நான் நிக்கிறேன், ஹீரோயின் இல்ல,
ஆமாம் மேடம், ஹீரோயின் எதுவுமே இல்லை, எல்லாருமே
இல்ல நான் அதெல்லாம் கேட்டுருவோம் மேடம்,
அதுதான்
அவர் தான் அந்த
அதெல்லாம் நாங்கள் கேட்டுருவோம், நீங்க
சொல்றேன்.
படத்தை தூக்கி
ஸோ
கவலையப்படாதீங்க.
சுமக்கிறாரு.
சம்டைம்ஸ் சினிமாங்கிறது வந்து இல்ல, அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் மாறிடுச்சு, கை மாறிடுச்சு, அவ்வளோ.
ஃபைட்டு காட்சியெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிச்சீங்களா, அதை பத்தி சொல்லுங்க. நல்லா நல்லா இருக்கு.
நமக்கு இது கிடைக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு. இதில் நம்மளால என்ன பண்ண முடியுமோ, எதை காமிக்க முடியுமோ அல்டிமேட்டாக அதெல்லாம் பண்ணிட்டேன் நான், வேற ஒன்றும் கிடையாது.
நீங்க ஒரு ஹீரோ மெட்டீரியல் சரிங்களா?
சரி,
உங்ககிட்ட வந்து ஒரு ஏஜ்டான ஒரு கதை சொல்றாங்க, அப்பா கேரக்டர், அம்மா இருக்காங்க, குழந்தை பெரிய குழந்தை அப்படி சொல்லும்போது நீங்க என்ன சொன்னீங்க? ஏன்னா நீங்க ஹீரோ மெட்டீரியல் பார்த்தோன்னே ஸ்க்ரீன்ல அப்படிதான் இருக்கீங்க. அப்படி அப்படி எடுத்தும் ஏன் வந்து இது மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்டா போறீங்க? ஒரு லவ்
ஆனால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ஓ
அது இல்லாமல் ஏ வெங்கடேஷ் சார் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறது அதை விட ரொம்ப பெரிய விஷயம். நம்ம அந்த நேரத்தில் இதெல்லாம் ஒன்று நமக்கு வாய்ப்பு கிடைச்சி நம்ம ஜெயிச்சு வந்தாலே போதுண்ணே, அது அவ்வளோதானே, வேற ஒன்று.
ஃபியூச்சர்ல இதே மாதிரி தான் இல்லாட்டி ஃபுல்லா ஹீரோவா பண்ணுவீங்களா ஸ்டண்ட் எல்லாம்?
இது கொஞ்சம் நம்மளை தூ தூக்கி விட்டுருச்சுன்னா நல்ல நல்ல படம் பண்ணோண்ணே. அது இப்படி தான் பண்ணோம் அப்படி தான் பண்ணோன்னு இல்லை.
சார் அதே மாதிரி வனிதா மடத்தை நாங்க வேற மாதிரி எதிர்பார்த்து வந்தோம். அவங்க இங்க ஹீரோயின் வரலன்னு வருத்தப்பட்டாங்க. நாங்க அவங்களே இன்னமும் ஹீரோயினா நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க எப்படி துணிச்சலா அம்மாவாக்குனீங்க? அதாவது அம்மா correct
A Venkatesh sir sir
நான் நான் எதுவும் பண்ணலண்ணே.
அதான் கேட்குறேன். அதான் director வரல இல்ல, உங்கள்கிட்ட தான் கேட்கணும்.
A Venkatesh sir see ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து இங்கே சொல்லி ஆகணும். ஏ வெங்கடேஷ் சார் வந்து இன்னைக்கு இங்கே வர வேண்டியது, பட் ஒரு முக்கியமான ஃபேமிலி ஃபங்க்ஷன், ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்து வர முடியாத காரணம்னால இன்னைக்கு இங்கே இல்லை. பட் அவரோட சார்பில் தான் நான் இங்கே வந்தேன். ஆக்சுவலி இந்த படத்துக்கும் எனக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப்னு சொல்ல முடியாது. நானும் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ணேன், அவ்வளோதான். பட் சார் மேலே எனக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது. லிட்ரலி we both, நானும் ஏ வெங்கடேஷ் சாரும் வந்து we are like cinema மேலே ஒரு பேஷன் இருக்குது. சினிமா பற்றி பேசிகிட்டே இருப்போம். இந்த படம் நீங்கள் பாருங்கன்னு வேறு, நான் இந்த படம், நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணுறோம். Even Sathya, we all talk about films. We are very passionate about films. That is why I am here today to represent him, because ஏன்னா அவரால் வர முடியாத ஒரே ஒரு காரணத்தினால தான் நான் வேறு விஜய் டிவி பிக் பாஸோட கர்டன் ரேசர் இவெண்ட்டில் இருந்தேன் நான்.
அக்டோபர் சிக்ஸ்த் வந்து பிக் பாஸ் லான்ச் ஆகுது. Vijay Sethupathi is doing season eight. அதுக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வரோம். ஸோ அதை முடிச்சுட்டு இங்கே வந்தேன். பட் ஏ வெங்கடேஷ் சாருக்காக தான் வந்தேன். ப்ளஸ் this கை. ஏன் இந்த கைனா, எனக்கு I don't know him actually. நான் ஒரு ரெண்டு நாள் தான் ஒர்க் பண்ணேன். ஆனால் ஒரு ப்ரொடியூசரோட வலி என்னங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியும். ஒரு ஆர்டிஸ்டாக இருந்து இப்போ யாரோ கேட்டாங்க ப்ரொடியூசர் பற்றி, சுச்சுவேஷன் சர்க்கம்ஸ்டான்சஸ் தான். படம் ரிலீஸ் ஆகணும், அவ்வளோதான். யார் இருக்காங்க யார் இல்லைங்கிறது முக்கியம் கிடையாது.
மேடம்
படம் ரிலீஸ் ஆகணும். நல்ல படங்க. எனக்கு எனக்கு பார்த்த வரைக்கும் நிஜமாக சொல்கிறேன், நான் ஒரு ஆர்டிஸ்டாக தான் பேசுகிறேங்க. எனக்கு ஏ வெங்கடேஷ் சார் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு டைரக்டராக. இன்னைக்கு ட்ரெண்டில் ஒரு டைரக்டர் என்ன எடுப்பாரோ அந்த விஷுவல் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அது அது எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. But but as a hero வந்து நின்று ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது வந்து பெரிய விஷயம்.
ah okay okay
பணமும் செலவு பண்ணி அந்த எஃபர்ட் போடுறதே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். And I think he's acted very well actually. நல்ல ஒரு ஹீரோ மெட்டீரியல், நல்ல சப்ஜெக்ட்ஸ் தேர்ந்தெடுத்து பண்ணால் கண்டிப்பாக ஜெயிப்பார். கண்டிப்பாக.
மேடம், முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
விஜய் சத்யா சார், விஜய் சத்யா சார், அதே மாதிரி இந்த படத்துல அம்ரீஷுக்கு அவ்வளவு பெரிய ரோல் கொடுத்துருக்கீங்க.
எல்லா படத்துக்கும் வந்து சப்போர்ட் பண்றீங்க. நீங்க நடிச்ச படம் வந்து
அதுவும் நித்யானந்த கேரக்டர். அவரு ஏன் வரல? டேரக்டர் வரல, ஓகே. அந்த பாட்டு அதுதான் படத்துல பெரிய ஹைலைட்.
அவரு
அவனுக்கு போனை போட தயவு செஞ்சு அவனை.
ஏன் வரல?
அவரு
மகாபிரபுக்கு வெங்கடேஷ் வந்து அவங்க காரணம் சொல்லிட்டாங்க. அம்ரீஷ் வந்தாரு.
பிரஸ் மீட் எல்லாம் வந்தாருண்ணே. ஆனா இது கொஞ்சம்
நான் ஒரு அருமையான பாட்டை கொடுத்துருக்கிறாரு. திருப்பி நீங்களே அதனாலதான் கிளைமாக்ஸ் முடிஞ்ச பிறகு அந்த பாட்டை ப்ரொமோஷன் ஏன் வரல? எங்களோட வாழ்த்துக்களை சொல்லுங்க அவருக்கு.
வந்துருவாருண்ணே, அவர் ஏதோ பிஸி. கண்டிப்பா.
அஞ்சு மூவி வந்து அப்கமிங் காலத்துல இ- இறங்குது.
நல்லா இருக்கு
இந்த சமயத்துல இந்த மாதிரியான ஒரு ஸ்மால் ஸ்கேல் மூவி வந்து தேவைதானா? அ- அப்படி என்ன ஒரு ஒரு அவ- அவசரமான
சொல்லவே முடியாது இல்லைங்க. சினிமாங்கிறது அன்பிரடிக்டபிள், we never know. பெரிய படம் எல்லாம் ஜெயிச்சிடுச்சா சொல்லுங்க.
நாகராஜ் சொல்லு,
ஸோ சினிமாங்கிறது வந்து திரைக்கதை தான்.
கேள்வி கேட்டே
திரைக்கதைங்கிறது வந்து இதுல ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ let's see, பார்க்கலாம், மோதுவோம்.
மேடம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள் மேடம். நீங்க எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்றீங்க. படம் நடிக்கிறீங்களோ இல்லை எல்லாத்துக்கும் வர்றீங்க. ஆஹ் தண்டுப்பாளையம் படத்துல கூட ரெண்டு மூணு சீன் தான் வந்தீங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கும் ரெண்டு மூணு சீன் தான் வர்றீங்க. ஏன் உங்களோட நடிப்பு குறைஞ்சிருச்சா, இல்லை எனக்கு இது போதும் நான் இப்படியே இருந்துக்கலான்ட்டு ஒரு எண்ணம் வந்துச்சா உங்களுக்கு?
எதுல?
சான்ஸ் ஸ்க்ரீன்
இந்த ஸ்கிரீன் பிரசன்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
இதுலயா?
ஆமா, இதுலயும் சரி தண்டுப்பாளையத்துக்கும் கொஞ்சம் தான் இருந்தது.
இது ஆமாமா, அதுவே போதுங்கிறாங்க.
ஆ
அப்புறம் என்னங்க, ஏங்க பெரிய பேமெண்ட் கொடுத்து ரெண்டு நாள் கூப்பிடுறாங்க. நான் நல்லா இருக்கே.
சார். ஹீரோ சார், அது மாதிரி உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு மேடம் இங்கே வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
நீங்கள் தேட்டர் விசிட் போகிறப்போ மேடத்தெல்லாம் கூப்பிட்டு போவீங்களா தனியாக
கண்டிப்பா.
ஐயோ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வனிதா மேடத்தை? ஏன்னா இவ்வளோ அளவுக்கு சப்போர்ட் பண்ணி டேரக்டர் வரல, மியூசிக் டேரக்டர் ஏதோ காரணம் இருக்குது, ஓகே.
ஆமா
ஆனால் அதாவது அவங்களுக்கு முடியலங்கிற ஒரு காரணம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஆனால் இவங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்க, அவங்களும் ஒரு பிஸியான ஆர்டிஸ்ட்டு. கண்டிப்பாக கூப்பிட்டு போறீங்க. தேட்டர் ரவுண்ட்ஸ்லாம் போகிற ஐடியா இருக்கா?
ஆமா ஆமா ஆமாண்ணே. பின்ன
சரி, ஃபைனலாக திருப்பதி லட்டு இஷ்யூல உங்கள் கருத்து என்ன? உங்கள் ரெண்டு பேரோட கருத்து சொல்லுங்க.
கோமாதா எங்க குலமாதா.
Madam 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 இருங்க மேடம்.
உண்மையா இல்லையா?
உண்மை உண்மை.
See, let's not go into the details of how it happened, why it happened. Perumal இருக்காரு, அவர் பார்த்துட்டு இருக்காரு எல்லாத்தையும், கரெக்டா? அவரே ஒத்துக்கிட்டாரு. நம்ம என்ன, அவருக்கு தெரியாதா?
ஏன்னா
நான் கேக்குறேன், அவர் வந்து கனவுல வந்து செருப்பு சைஸ் சொல்றவரு, இது சொல்ல ஏன்? ஏன்
இப்ப ஏதோ ஏன் கேக்குறேன்னா சாய்பாபா இருக்கார் படத்துல,
மேம், நீங்க வந்து விஜய் டிவில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஷோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜா
ஆமாம்
அதனாலதான் அந்த கேள்வி.
இருந்திருக்கீங்க.
சரி,
ஆஹ் இப்ப விஜய் டிவில ரீசெண்டா பெரிய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு, பிரியங்கா அந்த மாதிரி மணி.
ஆல்ரெடி பேசியாச்சு அதை பத்தி.
மேடம் லாஸ்ட் டைம் வந்து அந்த அந்த மாதிரி தான் சொல்றேன், செருப்பால் அடிக்க போறேன்னு சொன்னீங்க. அதை வந்து அடிப்பேன்
அடிக்க போறேன்னு சொல்ல.
அடிப்பேன்.
அடிப்பேன்னு சொன்னீங்க. அதை வந்து யார் மென்ஷன்? ஏன்னா நீங்க சொன்னதுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்க, ஆனா கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பயில்வான் ரங்கநாதன், தமிழா தமிழா பாண்டியன் அப்படிதான் போட்டு வராங்க.
சரி, எல்லாரையும் லிஸ்ட் போடுங்க, எல்லாத்தையும் அடிப்போம்.
மென்ஷன்
Yeah.
Okay.
Okay, thank you.
Thank you so much.